அன்பு இனிய வணக்கம் மகரம் ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையா போறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க ஓ முருகா போற்றி ஓ முருகா போற்றி ஓ முருகா போற்றி என்னை காக்கும் முருகனே போற்றி நல்லதே நடக்கும் நல்லது தான் நடக்கும் மகரம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் உண்மைக்கு புறம்பா எந்த காலத்திலையும் எந்த ஒரு செயலையும் செய்ய மாட்டாங்க தன்னுடைய குடும்பத்துக்காக ஒட்டுமொத்த வாழ்க்கையுமே ஆர்ப்பணம் செய்யக்கூடியவங்களா நம்மளோட மகரம் ராசிக்காரங்க இருக்காங்க இவங்களை பொறுத்த வரைக்கும் நட்புக்கு முக்கியத்துவம் தருவாங்க அதே நேரத்துல நண்பனுக்காக உயிரை கொடுக்க கூட தயங்க மாட்டாங்க அந்த அளவுக்கு தங்கமான குணம் கொண்டவங்க தான் நம்மளோட மகரம் ராசிக்காரங்க தன்னுடைய வாழ்க்கையில ஆயிரம் கஷ்டங்கள் வந்தாலும் அத பத்தி துளி கூட கவலைப்பட மாட்டாங்க ஆனா நெருங்கிய உறவுகளுக்கு ஒரு கஷ்டம்னு வச்சுக்கங்க ஓடி போய் உதவி செய்யக்கூடியவங்களா இருப்பாங்க ஆண்டவனே கண்கண்ட தெய்வம் அப்படின்னு வளக்கூடியவங்களா இருக்காங்க இவங்களுடைய நல்ல பேச்சாளர் எதிரிகளை கூட நண்பன் ஆகக்கூடிய அளவுக்கு இவங்க கிட்ட திறமை இருக்குதுங்க இவங்க வாழ்க்கையில ஒரு குறிக்கோளை அடையிறதுக்காக இரவு பகல் உறங்காம உழைச்சுக்கிட்டே இருப்பாங்க அன்னப்பறவை எப்படி இருக்கிற பறவை தனியா பிரிக்குது அந்த மாதிரிங்க மகரம் ராசிக்காரங்க நல்லவங்க யாரு கெட்டவங்க யாரு அப்படின்னு இடம் பொருள் ஏவல் அறிந்து செயல்படக்கூடியவங்களா இருப்பாங்க இவங்கள பொறுத்த வரைக்கும் உயர்ந்தவங்க தாழ்ந்தவங்க ஏழை படக்கார உயர்ஜாதி மே ஜாதி அப்படிங்கிற பாகுபாடெல்லாம் பார்க்க மாட்டாங்க எல்லார்கிட்டையும் ஒரே மாதிரி தான் பேசுவாங்க ஒரே மாதிரி தான் பழகுவாங்க மத்தவங்களோட வாழ்க்கைக்கு வழிகாட்டியா இருக்காங்க கம்பீரமான தோற்றத்திற்கு சொந்தக்காரங்களா இருக்காங்க கெட்டாலும் மேன்மக்கள் மேன்மக்களே அப்படிங்கிற மாதிரிங்க இவங்களை யாருனாலையும் கெடுக்கவே முடியாதுங்க வாழ்க்கையில யார் இவங்களை வீழ்த்தோன்னு நினைச்சாலும் இவங்க மீண்டும் மீண்டும் முன்னேறிக்கிட்டே இருப்பாங்க மனசுல தைரியத்தோட வாழக்கூடியவங்களா இருக்காங்க யாரை கண்டு பயப்பட மாட்டாங்க அடுத்தவங்க செய்ய முடியாதுன்னு ஒதுக்கி வச்ச வேலைய கூட அழகா திட்டம் தீட்டி செய்யக்கூடியவங்களா இருக்காங்க நம்மளோட மகரம் ராசிக்காரங்க எல்லாருக்கும் மதிப்பையும் மரியாதையும் தரக்கூடியவங்களா இருக்காங்க கடவுளை மட்டும் நம்புவாங்க வேற யாரையும் நம்ப மாட்டாங்க ஒருத்தங்க பேசும் போதும் சரிங்க ஒரு செயலை செய்யும் போதும் சரி இந்த செயலை செய்யலாமா இவங்க கிட்ட போய் பேசலாமா அப்படின்னு ஒண்ணுக்கு இரண்டு முறை ஆலோசனை பண்ணி தான் இவங்க செயல்படுவாங்க இருப்பாங்க நல்ல நல்ல இருக்காங்க எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற பொதுநலத்தோட வாழக்கூடியவங்களா இருக்காங்க இவங்களுக்கு சுயநலனா என்னன்னு கூட தெரியாதுங்க சமுதாயத்துல ஒரு பெரிய முன்னேற்றத்தை கொண்டு வரணும் அப்படிங்கறதுக்காக இரவு பகல் உறங்காம உழைச்சிக்கிட்டு தான் நம்மளோட மகரம் ராசி நம்மளோட இருக்கக்கூடிய மகரம் ராசி மகரம் ராசியோட அதிபதி சனி பகவானுங்க உத்திராடம் இரண்டு மூன்று நான்காம் பாதம் திருவோணம் அவிட்டம் ஒன்று இரண்டாம் பாதம் ஆகிய நட்சத்திரத்தில் பிறந்தவங்க மகரம் ராசியில பிறந்தவங்களா கருதப்படுறாங்க மகரம் ராசிக்காரர்களுக்கு நட்பு ராசி யாராருன்னு பாத்தீங்கன்னா ரிஷபம் கண்ணி மகரம் மீனம் விருச்சிகம் இவங்க எல்லாரும் நட்பு ராசியா இருக்காங்க மகரம் ராசியில பிறந்தவங்க இரக குணம் கொண்டவங்களா இருக்காங்க எல்லார்கிட்டையும் நல்ல விதமா பேசுவாங்க தாய போல இரக குணம் கொண்டவங்களா இருக்காங்க எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற நல்ல எண்ணத்தோட இருக்காங்க கெட்டாலும் மேன்மக்கள் மேன்மக்களே அப்படிங்கிற பழைமொழிக்கு எடுத்துக்காட்டா இருக்காங்க நம்மளோட மகரம் ராசிக்காரங்க மகரம் ராசிக்காரங்களே இந்த மாதம் நீங்க அதிக எதிர்பார்ப்போட இருக்கணுங்க நீங்க சன்னியாசியா இருந்தாலும் சரி சாதாரண மனுஷனா இருந்தாலும் சரி சாமியாரா இருந்தாலும் சரிங்க நீங்க அதிக எதிர்பார்ப்போட இருக்கணுங்க அப்பத்தாங்க உங்க வாழ்க்கையில வெற்றி கிடைக்கும் ஏன்னா இந்த காலகட்டத்தில் நான் நிம்மதியை யாருமே பறிக்கக்கூடாதுங்க நம்ம உழைப்ப யாருமே திருடக்கூடாதுங்க அதனால நம்ம ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷமும் விழிப்புணர்வோடு இருக்கணும் உற்சாகமாக இருக்கணும் சோம்பேறியா இருக்கக்கூடாதுங்க இது கடுமையாக உழைக்க வேண்டிய நேரங்க இந்த நேரத்தில் உழைச்சிங்கன்னு வச்சுக்க நிச்சயமா உங்க வாழ்க்கையில வெற்றி மட்டும்தான் தோல்வி அப்படிங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க இந்த மாதம் உழைப்பதற்கான மாதமா இருக்குதுங்க ஆனா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி இலக்க சீக்கிரமா முடிக்கோணுங்க மத்தவங்க போல தள்ளி போட கூடாதுங்க கடின உழைப்பை விரைவா வேகமா செயல்படுத்தணுங்க சீக்கிரமா செயல்பட்டாதான் நம்ம வாழ்க்கையில வெற்றி அடைய முடியுங்க பயணத்துல நிச்சயமா வெற்றி கிடைக்குங்க மகரம் ராசிக்காரங்க கடுமையான யாராவது சொல்விடுவாங்களோ அப்படிங்கிற பயத்தினாலேயே பொது வாழ்க்கையில ஒதுங்கி இருக்காங்க மகரம் சிகரம் அடையும் தகரத்தை வெல்லுங்க தங்கத்தை கொடுக்குங்க ஆனா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் உணர்வுகளை அதிகமாக வெளிப்படுத்துவாங்க மற்றவங்களோட தவறான கணிப்புகளை நினைத்து வேதனைப்படுவாங்க எனவே வார்த்தைகளால யாரும் மே நம்ம எதுவுமே சொல்லக்கூடாது அப்படிங்கறதுல ரொம்பவும் கவனமா இருப்பாங்க நம்மளோட மகரம் ராசிக்காரங்க மகரம் ராசிக்காரங்களுடைய குடும்பத்துல நாள் வரைக்கும் இருந்த அனைத்து பிரச்சனைகளும் காணாம போக போகுது மகரம் ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில இனி இன்பம் மட்டும் நினைச்சிருக்க போகுதுங்க துன்பம் அப்படிங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க கடின உழைப்பை விட வேகமா உழைப்பு முக்கியங்க வேகமா உழைச்சாதான் வாழ்க்கையில முன்னேற முடியும் புதுசா வீடு கட்ட போறீங்க வேலை வாங்க போறீங்க அரசாங்கத்தின் மூலம் உங்களுக்கு ஆதாயம் கிடைக்க போகுது குடும்பத்துல நிம்மதி நிலவ போகுது உன் குடும்பத்துல இருந்த பிரச்சனைகள் எல்லாம் காணாம போக போகுது திருமணம் ஆகாதவங்களுக்கெல்லாம் திருமணம் கைகூடி போகுது இரு நிறைந்த உங்களுடைய வாழ்க்கையில வெளிச்சம் வந்துருச்சுங்க மேலும் உங்க வாழ்க்கையில மேலும் நல்லதெல்லாம் நடக்க பராசக்திய வழிபாடு செய்யுங்க பராசக்தி பார்த்து கொள்வாங்க ஓம் பராசக்தியே போற்றி ஓம் பராசக்தியே போற்றி ஓம் பராசக்தியே போற்றி எனக்காக்கும் பராசக்தியே போற்றி நல்லதே நடக்கும் நல்லது மட்டும் தான் நடக்கும் மகரத்தில் பிறந்தவங்க திறமைக்கு சல்யூட் அடைப்பாங்க இந்த மாதம் உங்களுக்கு திறமைகளை வெளிப்படுத்தக்கூடிய மாதமாக இருக்குதுங்க உங்களோட திறமை வெளி உலகத்துக்கு தெரிய போகுதுங்க இந்த மாதம் உங்களுக்கு கடவுள் பலவிதமான அதிர்ஷ்டங்களை கொடுக்க போறாருங்க உங்க ஊருக்கு உங்க நாட்டுக்கெல்லாம் நல்ல பேர் கிடைக்க போகுதுங்க உங்களால உங்களுடைய குணத்தினால உங்க குடும்பத்துக்கு நல்ல பேர் கிடைக்க போகுதுங்க உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும்தாங்க நடக்கும் கெட்டது அப்படிங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க மகரம் ராசிக்காரங்களே உங்களுடைய கிரகநிலை இந்த மாதம் எப்படி இருந்து பாக்கலாங்க பஞ்சமஸ்தானத்துல சுக்கிரன் ரணருண ரோகஸ்தானத்தில் சூரியன் குரு கலத்திரஸ்தானத்தில் புதன் அஷ்டமஸ்தானத்தில் செவ்வாய் கேது குடும்பஸ்தானத்தில் சனியும் ராகுவும் கிரக நிலைகளில் வரம் வராங்க இதன் மூலமாக உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க இந்த மாதம் ராசிநாதன் சனி அனுகூலமா இருக்கிறாரு இதனால உங்களுக்கு இந்த மாதம் யோகங்களை தரக்கூடிய மாதமாக இருக்குதுங்க குடும்பத்துல சந்தோஷம் நிலவ போகுது நிம்மதி நிலவ போகுது மனைவி வழியில் இருந்த உறவுகள் எல்லாமே உங்களை தேடி வரப்போறாங்க உங்க குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் அடுக்கடுக்க நடக்க போகுதுங்க உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு உங்களுக்கு உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய போட்டிகள் எல்லாம் குறைய போகுது நீங்க எந்த அளவுக்கு வேலை செய்யறீங்களோ அந்த அளவுக்கு சம்பள உயர்வு பதவி உயர்வெல்லாம் கிடைக்க போகுது உங்களுடைய ஆசிகள் கனவுகள் எல்லாமே நிறைவேற போகுதுங்க கலைத்துறையினருக்கு இந்த காலகட்டம் கலை திறமையை வெளி உலகத்துக்கு வெளிப்படுத்தக்கூடிய காலகட்டமா இருக்குதுங்க உங்களுக்கு புகழ் கிடைக்க போகுது பாராட்டு கிடைக்க போகுது ஆசிகள் கனவுகள் எல்லாமே தடைகளின்றி நடக்க போகுதுங்க படிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய மாணவ செல்வங்களை பொறுத்த வரைக்கும் நீங்க எந்த அளவுக்கு படிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு தேர்வுல மதிப்பெண் பெற போறீங்க அதே மாதிரி உங்களுக்கு பிடிச்ச கல்லூரியில ஸ்கூல்ல சேர்ந்து உங்களுக்கு பிடிச்ச பாடத்தை படிச்சு வாழ்க்கையில உயர்ந்த இடத்துக்கு அடைய போறீங்க திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் கைகூடி வரப்போகுது குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கு குழந்தை பேரு கிடைக்க போகுது பூர்வீக சொத்துல பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு சொத்து பிரச்சனையெல்லாம் நீங்கி உங்களுக்கு வர வேண்டிய சொத்துக்கள் எல்லாம் உங்க கையில வந்து சேரப்போகுது உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள் பிரச்சனை அப்படிங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க உங்களுடைய வாழ்க்கையில் இருந்த அனைத்து தடைகளும் காணாம போக போகுது நீங்க இது நாள் வரைக்கும் என்னங்க ஆசைப்பட்டிருக்க போறீங்க எனக்குன்னு ஒரு வீடு வேணும்னு நினைச்சிருப்பீங்க எனக்குன்னு ஒரு வாழ்க்கை தட வேணும் எனக்கு நிம்மதியான தூக்க வேணும் நோய் நொடி இல்லாத வாழ்க்கை வேணும் இதுதாங்க ஒரு சராசரி மனுஷனுடைய ஆசையா இருக்கும் இந்த ஆசைகளை கூட நிறைவேற்றிக்க முடியாம மகரம் ராசிக்காரங்களே நீங்க இந்த நிமிஷம் வரைக்கும் ரொம்பவும் கஷ்டப்பட்டிருப்பீங்க ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய அடிப்படை ஆசிகள் நிச்சயமா வேறு உங்களுக்கு ஒரு வாழ்க்கை துணை கிடைப்பாங்க உங்களுக்குன்னு சொந்தமா வீடு கட்டுவீங்க உங்களுக்கு பிடிச்ச வேலைக்கு போவீங்க நிம்மதியான துக்கத்தோடு இல்லாத வாழ்க்கையை நீங்க வாழ போறீங்க உங்க வாழ்க்கையில் நல்லது மட்டும்தாங்க நடக்கும் உங்களுடைய எண்ணம் போலவே உங்களுடைய வாழ்க்கையும் போகுதுங்க அடுத்ததாக ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த மாதம் எப்படி இருக்குதுன்னு பாக்கலாங்க முதலாவதாக உத்திராடம் இரண்டு மூன்று நான்காம் பாதம் இந்த மாதம் நீங்க எடுத்த முயற்சிகள் எல்லாமே வெற்றியில போய் முடிய போகுதுங்க வரவுக்கேற்ற செலவு ஏற்பட போகுதுங்க கொஞ்சம் பாதுகாப்பா இருந்துக்கோங்க எதையும் சாதிக்கக்கூடிய திறமை உங்க மனசுக்குள்ள வரப்போகுதுங்க தைரியம் அதிகரிக்க போகுதுங்க அடுத்தவங்க செய்ய முடியாதுன்னு ஒதுக்கி வைச்ச வேலையை கூட அழகா திட்டம் தீட்டி அந்த காரியத்துல வெற்றி அடையக்கூடிய அளவுக்கு உங்களுடைய திறமைகள் அதிகரிக்க போகுதுங்க கோபம் வரந்தா செய்யுங்க கொஞ்சம் எல்லா விஷயத்திலையும் கோபப்படாமல் இருக்கிறது ரொம்பவும் நல்லதுங்க உங்களுடைய ஆசைகள் எல்லாம் நிறைவேற போகுதுங்க இதனால் வரைக்கும் வீடு கட்டணும் நினைச்சிருப்பீங்க முடிஞ்சிருக்காது திருமணம் பண்ணிக்கொண்டு நினைச்சிருப்பீங்க முடிஞ்சிருக்காது சொந்தமா ஒரு தொழில் தொடங்கணும் நினைச்சிருப்பீங்க சின்ன பொட்டி இருந்தாலும் சரிங்க பெரிய டிபார்ட்மெண்ட் ஸ்டோரா இருந்தாலும் சரி உங்களால தொடங்கி இருக்க முடியாது சில பல தடைகள்னால எல்லா விஷயங்களும் தடைபட்டு போயிருக்கும் ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்க பட்ட பாடி வீடு கட்ட போறீங்க சொந்தமா பிசினஸ் பண்ண போறீங்க கல்யாணம் பண்ணிக்க போறீங்க சந்தோஷமான நிம்மதியான வாழ்க்கைய வாழ போறீங்க உங்களுடைய படிப்புக்கும் தகுதிக்கும் ஏற்ற அளவுக்கு நல்ல வேலைகள் எல்லாம் கிடைக்க போகுது உங்க வாழ்க்கையே அமோகமா இருக்க போகுதுங்க அடுத்ததாக திருவ நட்சத்திரம் உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு இருக்கு இந்த மாதம் உங்களுக்கு லாபம் அடைய போறீங்க வியாபாரத்தில் இருந்த போட்டிகள் எல்லாம் குறைய போகுது திருமணம் ஆகாதவங்களுக்கு நான் ரெண்டு மூணு டிகிரி படிச்சிட்டேன் என் படிப்புக்கேத்த வேலை கிடைக்கல என் வாழ்க்கை இப்படியே போயிரும் போலையே என் படிப்புக்கேத்த வேலை எப்போ கிடைக்கும் அப்படின்னு கஷ்டப்பட்டிருக்கீங்க இருக்கீங்களா கவலைப்படாதீங்க உங்களுடைய படிப்புக்கும் தகுதிக்கும் ஏத்த நல்ல வேலைகள் வரக்கூடிய காலங்கள்ல கிடைக்க போகுது இருள் நிறைந்த உங்களுடைய வாழ்க்கையில சந்தோஷம் வரப்போகுது உங்களுடைய அழகான பேச்சாள எதிரிகள் எல்லார்த்தையும் நண்பனாக்க கூடிய காலகட்டம் வந்துருச்சுங்க அடுத்ததாக அவிட்டம் ஒன்று இரண்டு பாதம் உங்களுக்கு இந்த மாதம் எப்படி பார்க்கலாங்க இந்த மாதம் நீங்க நினைச்ச விஷயம் எல்லாத்துலயும் வெற்றி அடைய போறீங்க கணவன் மனைவிக்கு இடையே இருந்த ஈகோ பிரச்சனை எல்லாம் காணாம போக போகுது உங்களோட குழந்தைங்க நீங்க என்ன சொல்றீங்களோ அதன்படி கேட்டு நடக்க போறாங்க நல்லபடியா படிச்சு நல்ல மதிப்பெண் பெற்று உங்களுக்கு நல்ல பேரை வாங்கி தர போறாங்க உங்களோட குழந்தைங்க குடும்பத்துல சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுது குடும்பத்துல இருந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் முடிவு பெறப்போகுது உங்க வாழ்க்கையில பிரச்சனை அப்படிங்கிற பேச்சுக்கு இடமே கிடையாதுங்க உங்க வாழ்க்கையில நீ சந்தோஷம் மட்டும்தான் உங்களுடைய கனவுகள் ஆசைகள் எல்லாமே நிறைவேற போகுது புதுசா வீடு கட்டுவீங்க நகை வாங்குவீங்க நல வாங்குவீங்க ஆடை ஆபரணங்கள் வாங்குவீங்க வாகனங்கள் வாங்குவீங்க உங்க வாழ்க்கையில இந்த ஜூலை மாதம் மேலும் நல்லதெல்லாம் நடக்க இந்த சின்ன பரிகாரத்தை பண்ணுங்க பரிகாரம் மிகவும் எளிமையானதாங்க உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற கண்ணு தெரியாத குழந்தைங்களுக்கு உங்கனால முடிஞ்ச உதவிகளை செஞ்சுக்கிட்டு வாங்க நீங்க செஞ்ச பாவங்கள் எல்லாம் காணாம போக போகுதுங்க ஆமாங்க நீங்க இந்த குழந்தைங்களுக்கு உதவி செய்யறீங்கன்னா அந்த நேரத்திலேயே நீங்க செஞ்ச பாவங்கள் எல்லாம் காணாம போயிருங்க நல்லதே நடக்குங்க நல்லது மட்டும் தாங்க நடக்கும் ஓ முருகா போற்றி ஓ முருகா போற்றி ஓ முருகா போற்றி என்னை காக்கும் முருகனையே போற்றி முருகரை மனசா நினைச்சிட்டு நீங்க செய்யக்கூடிய வேலையை செஞ்சுக்கிட்டு வாங்க நிச்சயமா உங்க வாழ்க்கையில வெற்றி மட்டுந்தாங்க நடக்கும் நன்றி வணக்கம்